வேண்டிய வரம் கிடைக்க ஆடி வெள்ளி வழிபாடு. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அதிலும் குறிப்பாக ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு போன்ற கிழமைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்த கிழமையாகவே திகழ்கின்றன. மற்ற நாட்களில் நாம் அம்மனை வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ, ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாட்டை செய்யும் பொழுது அது அளவில்லா நன்மைகளை நமக்கு வாரி வழங்கும் என்றே கூறப்படுகிறது. அந்த வகையில் ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமையன்று அம்மன் ஆலயத்தில் அம்மனை எந்த முறையில் வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும் என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். வேண்டிய வரம் கிடைக்க வழிபாடு. தெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமையாக திகழ்வது வெள்ளிக்கிழமை. பலரும் மற்ற நாட்களில் தெய்வ வழிபாட்டை செய்கிறார்களோ இல்லையோ, வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் தெய்வ வழிபாட்டை செய்வார்கள். அதிலும் தெய்வ வழிபாட்டிற்குரிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாகவே திகழ்கிறது. பலரும் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து தீபமேற்றும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். அதேபோல் வீடு முழுவதும் சாம்பிராணி தூபத்தையும் போடும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். இந்த வழிபாட்டை காலையிலும் செய்வார்கள், சில பேர் மாலையிலும் செய்வார்கள், ஒரு சிலர் இரண்டு வேளையும் செய்வார்கள். இப்படி செய்வதோடு சேர்த்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது வீட்டிலிருந்து ஒரு கொத்து வேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து செல்ல வேண்டும். இதனுடன் அம்மனுக்கு நாமே நம் கைப்பட தயார் செய்த 2 மாவிளக்குகளை எடுத்து செல்ல வேண்டும். அம்மனுக்கு முன்பாக மாவிளக்கு வைத்து நெய்யூற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். ஒரு கொத்து வேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனின் பாதத்தில் வைத்து தரும்படி அங்கு இருக்கக்கூடிய ஐயரிடம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு வைக்கும் பொழுது தங்களின் பெயரை சொல்லி, தங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களின் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த எலுமிச்சம்பழம் அப்படியே அம்மனின் பாதத்தில் சிறிது நேரம் இருக்கட்டும். இதன் பின்னர் அம்மனை 11 முறை வலம் வந்து மனதார என்ன வரம் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த வரத்தை கேட்டுவிட்டு அம்மனின் பாதத்தில் இருக்கக்கூடிய வேப்ப இலை, எலுமிச்சம்பழத்தையும் வாங்க வேண்டும். அவ்வாறு வாங்கும் பொழுது பெண்கள் தங்களுடைய முந்தானியில் வாங்குவது என்பது வேண்டிய வரம் கிடைப்பதற்கு சமமாகவே கருதப்படுகிறது. மாவிளக்கு தீபம் குளிர்ந்த பிறகு அந்த மாவிளக்கை ஆலயத்திற்கு வரக்கூடியவர்களுக்கு பிரசாதமாகவும் பசுமாட்டிற்கு தானமாகவும் தரலாம். ஆலயத்தில் இருந்து வாங்கி வந்த வேப்பிலை மற்றும் எலுமிச்சம்பழத்தை வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது வீட்டின் நிலைவாசலோ வைக்கலாம். மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு அம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளிக்கிழமை செய்பவர்களுக்கு அம்மனின் அருளால் அவர்கள் கேட்ட வரம் கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை நாட்களில் அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இது அம்மனுக்கான விரத நாட்களில் பொதுவாக கடைபிடிக்கப்படும் ஒரு பழக்கம். துக்க காரியங்கள், சண்டை சச்சரவுகள் போன்றவற்றை இந்த நாளில் தவிர்ப்பது நல்லது. ஆடி வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது அம்மனின் அருளை பெற உதவும்.